நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுகின்ற உங்களிடம் வாக்குகளை கேட்டு நமது தொகுதி வெற்றி வேட்பாளர் டாக்டர் கே கிருஷ்ணசாமி அவர்கள், புதல்வன் சியாம் அவர்கள் உங்கள் மத்தியில்.
நம்ம கைக்கு வந்துடும், நம்ம மக்கள் கை ஓங்கும், நம்ம மக்கள் வளர்ந்துருவாங்க.
பைய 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 போடுங்க, அவசரப்படாத.
உழைக்கும் உழவுக்குடி மக்கள் நமக்கு மழையும் வெயிலெல்லாம் புதிதும் இல்லை, கஷ்டமும் இல்லை, எல்லாம் நம்ம உடலுக்கு ஒத்து போகிறது தான். அதனால நம்ம தென்காசி பாராளுமன்ற தொகுதியில இந்த முறையும் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் போட்டியிடுகிறார். அதிமுக, தேமுதிக, புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக போட்டியிடுகிறார். இந்த ஊரெல்லாம் என்ன என்றைக்குமே புதிய தமிழகம் கோட்டையாக இருந்த ஊர், என்றைக்குமே புதிய தமிழகத்துக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ஊர். இத்தனை ஆண்டு காலம் பல முறை நமக்கு வெற்றி வாய்ப்பு இல்லை என்றாலும் கூட மீண்டும் மீண்டும் டாக்டர் ஐயாவுக்காக வாக்களிக்கக்கூடிய ஊர். அதனால இந்த முறையும் நீங்கள் ஊர் ஊரோடு ஒரு ஓட்டு கூட சிதறாம இரட்டை இலை சின்னத்தில் டாக்டர் ஐயாவுக்கு வெற்றி வாக்களித்து வெற்றி பெற வையுங்கள். நம்ம இருபத்தஞ்சு வருஷமா இந்த தொகுதியில போட்டியிடுறோம், ஆனா வெற்றி வாய்ப்பு இல்லை. பல நேரங்கள்ல மற்ற தொகுதியிலெல்லாம் யார் ஜெயிக்க வேண்டும் என்று ஓட்டு போட்டிருக்காங்க. நம்ம தொகுதியில நம்ம தோக்கணுங்கிறதுக்காகவே நிறைய பேர் ஓட்டு போட்டிருக்காங்க.